ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to our channel. இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறது ஒரு புகைப்படம் வெளியாகி அனைத்து ரசிகர்களையும் சோகத்தில் ஆழ்த்திருக்கு அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆமாங்க, அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் போடுற வீடியோஸை பார்க்குறதோட மட்டும் நிறுத்திக்காமல் மறக்காமல் எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் தான் எங்கள் சேனலுக்கு கிடைக்கிற மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நடிகர் vijay தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பேர்ல புதிய அரசியல் கட்சியை தொடங்கியிருக்காரு. நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடாது, 2026 நடைபெற போற சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிடும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரே ஒரு படத்துல மட்டும்தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லி அவரும் தெரிவிச்சிருந்தாரு. இந்த சூழல்ல விஜய்க்கு ஏற்பட்ட காயத்தினால ரசிகர்கள் பெரிய சோகத்துல மூழ்கி இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். vijay பிஸியான நடிகரா வலம் வந்துட்டு இருக்காரு. அதிக வியாபாரம் நடக்கிற ஹீரோக்கள்ல ஒருவராகவும் இருக்காரு. கடைசியா அவரது நடிப்புல வெளியான லியோ திரைப்படம் கூட 600 கோடி ரூபாய் வரைக்குமே வசூல் செய்ததா கூறப்படுது. தற்போது venkatprabu இயக்கத்துல GOAT படத்துல நடிச்சிட்டு வராரு. பவதாரணி உயிரிழப்பால் படத்தோட ஷூட்டிங் இடையில சில நாட்கள் தடப்பட்டுச்சு. அதனை அடுத்து மறுபடியும் இப்போ ஷூட்டிங் ரஷ்யால நடந்துட்டு வருது. இந்த படம் விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. vijay GOAT படத்துல கமிட் ஆன போதே அதுதான் அவருடைய கடைசி படம், விரைவில் அரசியல் கட்சி தொடங்குவாரு அப்படின்னு சொல்லி பல பேரால கூறப்பட்டிருக்கு. அதற்கெல்லாம் vijay அமைதியா இருந்தாரு. திடீர்னு சில நாட்களுக்கு முன்பா தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற தொடங்குவதாக எந்த ஒரு அலட்டலும் இல்லாம சிம்பிளா தனது ட்விட்டர் பக்கத்துல அறிவிச்சாரு. அது மட்டும் இல்லாம தேர்தல் ஆணையத்துல கட்சியை பதிவு செய்யும் வேலைகளும் ஆரம்பிச்சுட்டாரு. கட்சி ஆரம்பித்த கையோட சினிமாவுக்கும் முழுக்கு போடும் திட்டத்தை அவர் கையில எடுத்துக்கிட்டாரு. இன்னும் ஒரே ஒரு படத்துல மட்டும்தான் நடிச்சுட்டு முழுக்க முழுக்க மக்கள் பணியில ஈடுபடுவேன் அப்படின்னு சொல்லி அவர் அறிவிச்சிருந்தாரு. vijay ரசிகர்கள் அப்செட்டா இருந்தாரு இந்த நியூஸை கேட்டு. அதே சமயம் vijay கண்டிப்பா மறுபடியும் நடிப்பாரு அப்படின்னு சொல்லி இன்னொரு தரப்பினரும் நம்பிக்கை வச்சிருந்தாங்க. vijay இப்போ அரசியல் கட்சி தொடங்கிட்டாலும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல்ல அவர் கட்சி போட்டியிடல அப்படின்னாலும் வேற எந்த கட்சிக்கும் ஆதரவும் தெரிவிக்கல. ஆனா 2026 நடக்கவிருக்கும் தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தல்ல போட்டியிடுவாரு அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காரு. அநேகமா அந்த தேர்தல்ல தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டியிட வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதுல மக்களோட பல்ச பார்த்துட்டு அடுத்தடுத்த தேர்தல்கள்ல vijay கூட்டணியை நோக்கி நகரலாம் அப்படின்னு சொல்லி கருத்துக்களும் எழுந்திருக்கு. சூழல் இப்படி இருக்க நடந்த இந்த சூழல்ல vijay அவர்கள் நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் வாக்களிக்க வந்தபோது அவரோட கையில சிறிய அளவுல பேண்டேஜ் ஒட்டி இருந்தாரு. அதனை பார்த்த ரசிகர்கள் விஜய்க்கு என்ன ஆச்சு அப்படின்னு சோகத்துடனும் அதிர்ச்சியுடனும் கேள்வி எழுப்பிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில gilli படத்தோட ரீ ரிலீஸ் சக்சஸை முன்னிட்டு அந்த படக்குழுவினர் விஜயை நேரில் சந்தித்து மாலை அணிவிச்சிருக்காங்க. அவர்களின் கையில இருந்த காயத்தின் புகைப்படத்தை ரசிகர்கள் நோட்டீஸ் செஞ்சுட்டாங்க. குறிப்பா அந்த காயம் சிறிய அளவுல இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்த சூழல்ல கொஞ்சம் பெரிய அளவிலேயே இருந்திருக்கு. இதனை பார்த்த ரசிகர்கள் காயம் GOAT படத்துல நடிக்கும் போது வந்ததா, thalapathy ய கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க venkatprabu அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல வச்சுட்டு வராங்க. அதனால vijay அவர்கள் மீது ரசிகர்கள் வைத்துள்ள பாசம் நிறையவே தெரிய வருது. ஸோ மக்களே, பாசம் ஒரு பக்கம் இருந்தாலும் தேர்தலில் நிற்க போற vijay அவர்களுக்கு மக்கள் எப்படிப்பட்ட ஆதரவை வழங்க போறாங்க அப்படின்றத பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.